அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். என்னை பிரிந்து வனத்திற்கு நீவிர் சென்றால் பின் எனக்கு வாழ்வே கிடையாது. என்னை நீவிர் பிரிவீர் என நினைத்தாலே உயிர் போகும் துயரால் உள்ளம் கனக்கிறதே என இலக்குவன் ராமனிடம் கூறுதல். பாடல் எண் நானூற்றி தொண்ணூத்தி ஒன்று. வனம் செல்வீர் நீவீர் என்றால் வாழ்வென்ன எனக்கிங்கே, மனம் பிரிவை நினைத்தாலே மாள வைக்கும் கணம் இங்கே. கணமெனவே பிறர் கருதும் காட்டில் வாழ் தினம் அங்கே, நினதருளால் எளியதென்னும் நிலை செய்யும் மனம் இங்கே. இதுவே அந்த நானூற்றி தொண்ணூத்தி ஒன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வனம் செல்வீர் நீவீர் என்றால் வாழ்வென்ன எனக்கிங்கே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். தனது தமையனான ராமன் தன்னை பிரிந்து வனவாசம் செய்ய செல்ல நேரிட்டால் தனது தமையனின் மேல் அளவில்லாத அன்பு கொண்ட தனது நிலை என்னவாகும் என்பதை அவனிடம் இலக்குவன் விளக்கினான். அவ்வாறு அவன் விளக்குகையிலே ராமன் வனவாசம் செல்லுகையில் தன்னை உடனழைத்து செல்லாமல் தன்னை தவிர்த்தால் அயோத்தியிலே ராமனுக்கு துணையாக இருந்து அவனுக்குரிய பணிவிடைகளை செய்து வரும் தனக்கு என்று அக்கடமைகள் ராமன் தன்னுடன் இல்லாத நிலையில் தனக்கு இருக்காது என்பதால் ராமனுக்குரிய பணிவிடைகளை செய்யாமல் இருக்கும் நிலையில் தனது உயிர் வாழ்க்கையே பொருளற்றதாகிவிடும் என்பதால் ராமன் இல்லாத அயோத்தியிலே தான் வாழ நேர்ந்தால் அது பயனற்ற வாழ்வாகிவிடும், அதற்கு பெயர் வாழ்க்கை இல்லை என்றும், மனம் பிரிவை நினைத்தாலே மாள வைக்கும் கணம் இங்கே. அத்துடன் ராமன் தன்னை பிரிந்து வனவாசம் செய்ய செல்ல போகிறான் என்று அவ்வாறு ராமன் தன்னை பிரிந்து செல்லும் அந்த பிரிவு என்னும் துன்பத்தை எண்ணினாலே உயிரே நீங்கிவிடும் அளவிலான துயரம் ஏற்பட்டு அதனால் உள்ளமும் கூட கனத்து போகும் நிலை ஏற்படும். ஆகையால் நிச்சயமாக உம்முடன் வனத்துக்கு வருவதே அவ்வாறான துயரங்களை தீர்ப்பதற்கு தீர்வாக இருக்கும். கணம் எனவே பிறர் கருதும் காட்டில் வாழ் தினம் அங்கே. அத்துடன் மிகவும் துன்பமயமானது என மக்களில் பலர் கருதும் காட்டில் வாழும் வாழ்நாட்கள் யாவையும் அங்கே நினதருளால் எளியதென்னும் நிலை செய்யும் மனம் இங்கே. உமது அருளால் மிகவும் எளியதாய் இன்னலற்றதாய் வாழ்க்கைக்கு உகந்ததாய் மாற்றி உம்மை அந்த வனத்திலே மகிழ்ச்சியுடன் நாள்தோறும் வாழ வைக்க முடியும் என்ற நம்பிக்கையுடன் உழைக்கும் உறுதியான உள்ளம் இங்கே எனக்கு இருக்கிறது என்பதால் யான் உம்முடன் வனத்துக்கு வந்தால் உமக்கு வன வாழ்க்கையை எளிதாகவும் சிறப்பானதாகவும் வாழ்வதற்கு உதவியாய் இருப்பேன் என ராமனிடம் இலக்குவன் கூறினான். இதுவே இந்த நானூற்றி தொண்ணூத்தி ஒன்றாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நானூற்றி தொண்ணூத்தி இரண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.